கங்கை நதியின் சிறு வரலாறு. கங்கை நதி இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் புனிதமான நதிகளில் ஒன்றாகும். இது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் நாடுகளில் வழியாக பாய்கிறது. மூலநிலம்: கங்கை நதியின் துவக்கம் உத்தரகாண்ட் மாநிலத்தின் கங்கோத்ரி மலைப்பகுதியில் அமைந்துள்ள கங்கோத்ரி ஹிமநதியிலிருந்து ஆகும். இந்த பகுதியை புனித இடமாக கணிக்கின்றனர். வரலாற்று முக்கியத்துவம்: கங்கை நதி பல இந்தியர்களின் வாழ்க்கையில் ஆன்மீக, கலாச்சார மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் கொண்டது. இதை இந்து மதத்தில் தெய்வீகமாக கருதுகின்றனர். பண்டைய காலங்களில் நதி கடற்கரையில் பல முக்கிய நகரங்கள் உருவாகின. பனாரஸ், வரணாசி, ஹரித்வார் போன்ற நகரங்கள் இன்று வரை புகழ்பெற்றவை. கலாச்சாரம்: கங்கை மெய்ப்பொருள் பாரதத்தின் நெடுகிலும் விரிந்து பலரின் வாழ்வாதாரத்திற்கும் பிரார்த்தனை மையமாகவும் இருக்கிறது. முக்கிய உற்சவங்கள் மற்றும் சடங்குகள் கங்கை கரையில் நடத்தப்படுகின்றன. சுற்றுச்சூழல்: இந்நதி தற்போது மாசடைந்த நிலையில் உள்ளது. மாசுபாட்டை குறைக்க இந்திய அரசு நமாமி கங்கே திட்டம் மூலம் நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. கங்கை பாரதத்தின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் ஒரு புனித நதியாக இன்றும் மாறாத முக்கியத்துவத்துடன் இருந்து வருகிறது.